Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 21/1/2025 செவ்வாய்க்கிழமை, தை மாதம் 8ஆம் நாள், சப்தமி திதி மதியம் 12:40 வரை, சித்திரை நட்சத்திரம் இரவு 11:36 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்லவைகள் நடக்கக்கூடிய இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இந்த நாள் மிகவும் சரியான நாளாக இன்று இருக்கும். அதன் மூலமாக அவர்களுக்கு பணவரவு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அதை போலவே இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமாகவும் வெற்றிகள், தனலாபங்கள் அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு திருமண விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சந்திரன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். அதுவும் சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து இன்றைக்கு ராசியை பார்ப்பது என்பது ஏற்கனவே பிரிஞ்சிடலாமான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கணவன் மனைவிக்கிடையே ஒரு இணக்கமான சுமூகமான தீர்வுகள் வரக்கூடிய அமைப்பு, கோவித்து கொண்டு போனவர்களுக்கு மனமாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணம், அடாடா ஃபர்ஸ்ட் திருமணம் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, நான் வேற ஏடாகுடமான ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டேன், செகண்ட் மேரேஜாவது எனக்கு ஒரு நல்ல அமைப்பாக இருக்குமா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் குடும்பத்தார்களுடைய நிம்மதியை தரக்கூடிய அமைப்பில் ஏழாம் பாவகத்தின் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நட்புகள் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு ஃப்ரெண்டு ஒரு வகையில் ஒரு கை கொடுத்தாருங்க, என்னால் செய்ய முடியாத ஒன்று இன்னைக்கு இந்த ஃப்ரெண்டு செஞ்சு கொடுத்தார் என்கின்ற மாதிரியாக ஆண்கள் அனைவருக்குமே ஏதேனும் ஒரு நிலையில நண்பர்கள் கை கொடுக்கக்கூடிய அதன் மூலமான பணவரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வேலை அமைப்புகளில் கொஞ்சம் நிம்மதிகள் இருக்கும். டார்ச்சர் சம்பந்தப்பட்ட, ஸ்ட்ரெஸ் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு அது சார்ந்த நல்லவைகள் நடக்கக்கூடிய நிம்மதியான நல்ல நாளுங்க மேஷத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கின்ற வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக இந்த வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணணும் அல்லது இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறணும், ஒரு மாதிரியான, அதாவது இந்த அமைப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை செஞ்சாதான் அது அப்படின்ற மாதிரியான இன்சென்டிவ் தருவதற்கு கூட ஒரு நிலையில வேலையுடைய அமைப்புகளை பொருத்தி பார்க்கக்கூடிய வேலை நிலைமையில டார்கெட் அமைப்புகள் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்ல வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகள் உருவாகும் சிறப்பு நாள் இன்றைக்கு. சிலருக்கு இன்றைக்கு நோய் தீரக்கூடிய நாளாகும், நோயை பற்றின பயம் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உண்மையிலேயே நோய் வந்துட்டா கூட பரவாயில்லைங்க, ஆனால் நோயை பற்றின பயம் வந்துட்டா தான் உடம்பு ரொம்ப வந்து ஒரு மாதிரியாக ஆகி போயிடும். அந்த மாதிரி கடந்த காலத்தில் சுமார் ஒரு 4 மாத காலத்திற்குள்ளாக இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இந்த டெஸ்ட் வந்துருச்சே அந்த டெஸ்ட் வந்துருச்சே என்கின்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நல்ல ஆரோக்கியமாக தான் இருப்பீங்கன்ற மனோ தைரியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள்னு கூட சொல்லுவேன். குடும்பத்தில் ரிஷபராசிக்காரருடைய பேச்சை கேட்காமல் ஒரு மாதிரியாக அவஸ்தைப்பட்டு விட்டு இன்றைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்களுடைய அணுக்கம் தேடி வரக்கூடியவர்கள் நல்ல அமைப்புகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரிஷபத்திற்கு நல்ல நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் வலுவாகவே நல்ல அமைப்பிலே இருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டில் அவர் இருக்கிறதுன்றது ஒரு நிலையில சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஆக இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்ல சிந்தனைகள், மாறுபாடான ஒரு திட்டங்கள் மனசுல வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு உயர்ந்த எண்ணங்கள், லட்சியங்கள் வரக்கூடிய நாள்னு கூட இந்த நாளை சொல்லுவேன். இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம், இதை நம்ம படிக்கலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, இந்த துறை தான், எந்த டிபார்ட்மெண்ட்டில் போகலாம், என்ன செலக்ட் பண்ணுறது, கண்ணுக்கு நேரம் 4 வழி தெரியுது, அந்த 4 வழியில் எந்த வழியில் போகலாம் என்கின்ற மாதிரியாக குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை மிதுனராசிக்காரர்கள் இளைய பருவத்தினருக்கு தான். பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரவாதிக்கு இதுதான் நம்முடைய இலக்கு, இந்த இடத்துல தான் நம்முடைய வாழ்க்கை என்பது தீர்மானம் ஆகியிருக்கும். ஆனால் 20 வயதுகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா 4 பேர் 4 சொல்லி குழப்புவாங்க. அப்பா ஒன்று சொல்ல, அம்மா ஒன்று சொல்ல, சொந்தக்காரங்க ஒன்று சொல்ல, நட்பு ஒன்று சொல்ல, தான் ஒன்றை நினைக்க என்கின்ற மாதிரியான அமைப்புகள் எல்லாத்திற்கும் முடிவுகள் வரக்கூடிய ஒரு உயர்ந்த லட்சியம் புலப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள் இன்றைக்கு கை கொடுக்கக்கூடிய நாள். சிலருக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய யோக நாள் மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் ராசிநாதன் 4வது வீட்டில் சுபர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே குருச்சுக்கிர வீடுகளில் இருக்கக்கூடிய சந்திரன் அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டார் என்பது ஒரு விதி. இன்றைக்கு 4ஆம் வீட்டில் சுகஸ்தானத்தில் அவர் வலுவாக இருக்கிறார். ஆகவே சுகத்திற்காக எதையும் செய்யக்கூடிய நல்ல அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. மனசு கொஞ்சம் இன்னைக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வரைக்கும் இருந்த மாதிரி முடிவெடுக்க முடியாத மாதிரிலாம் இருக்காது. இதுதான் இதுதான் இப்படி தான் கடந்த 2 வருஷங்களாக இந்தந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அடிபட்டுட்டோம், நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணோம், ஏன் இந்த மாதிரி நடந்தது என்பது மாதிரி ஒரு நம்மைத்தானே அப்படியே ஒரு இது அசை போட்டுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்ல நம்ம எங்கே தப்பு பண்ணணுன்றதை சீர்திருத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. அம்மா வழி உறவுகளில் இன்றைக்கு ஏதானும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அம்மாவே ஒரு விஷயத்திற்கு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய அமைப்பு. கடந்த 2 வருஷங்களாக அம்மா வந்து எதை சம்மதிக்கலையோ அதுக்கு இன்னைக்கு சம்மதம் கிடைக்கும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு இளைஞர்களுக்கு அம்மா கொடுக்கக்கூடிய சம்மதம் வேறு, ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அம்மா கொடுக்கக்கூடிய ஆதரவு சம்மதம் என்பது வேறு. ஆக தாய் மீது தாய் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நல்ல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைஞர்களுக்கு வாகன பிராப்தி ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்ல முடியும். பழுதுபட்டே வச்சு, அதாவது ரிப்பேர் வச்சுக்கிட்டே இருக்கிற வண்டியை வந்து இன்றைக்கு ஏதாவது தூக்கி போட்டு நல்ல வண்டி வாங்கலாம்ன்ற சிந்தனை வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக இந்த மேனேஜர்கிட்ட பேர் வாங்கினங்க, குடும்பத்தில் பேர் வாங்கினங்க, இந்த இடத்துல பேர் வாங்கினங்க, எதிர்காலம் இந்த இடத்துல இருக்க போது, எதிர்காலம் இவரோடு இருக்க போது, இவர்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்ததுன்னா நமக்கு வந்து நல்லா இருக்கும் என்கின்ற மாதிரி ஒரு இடத்துல உங்களுடைய திறமையை நிரூபிக்க வேண்டும், அந்த இடத்துல நற்பெயர் பெற வேண்டும் என்கின்ற முயற்சிகளில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அது அப்படியே நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய பிளான் எல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லுவேன். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூர இடங்களில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கு உதவக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அண்ணனுக்கு தம்பி உதவுறது, தம்பிக்கு அண்ணன் உதவுறது போன்ற அமைப்புகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடியது. அக்கா தங்கச்சிங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஆண் என்ன பெண் என்ன அண்ணன் என்ன அக்காள் என்ன எல்லாமே ஒன்று தானே. ஆக இந்த மாதிரியான உறவுகளில் ஒரு புதிய திருப்பங்கள், திருப்புமுனைகள், தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட சகோதர அமைப்புகள் இப்போது நேர் செய்யப்படக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. சிம்மத்திற்கு திருப்பங்கள் நிறைந்திருக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய தனலாபம், பணவரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளாக பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற பணம் வர்றது, அல்லது நமக்கு சேர வேண்டிய ஒரு பணம் கொடுத்து வச்சிருக்கின்ற பணம் திரும்ப வர்றது, கடனாக கொடுத்து மாட்டிக்கிட்ட பணம் திரும்ப வர்றது, ஏதோ ஒரு ரூபத்தில் இன்னைக்கு கையில் வந்து காசு வரணும், அடுத்த ஒரு காசாவது நமக்கு இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நம்ம காசு தான் இல்லை, என்னைக்கு இருந்தாலும் பாக்கெட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம காசு தானே, திருப்பி கொடுத்துட்டா தானே அது வேற ஒருத்தருடைய காசு ஆகுது. ஆக பாக்கெட்டில் இன்னைக்கு பணம் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பொருளாதார முன்னேற்றம் கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றிலிருந்து ஒரு திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. 11 இரண்டாம் இடங்கள் எப்பொழுது சம்பந்தப்படுகிறதோ அப்போது தொட்டது துலங்கக்கூடிய தன்மை வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் உண்டு. ஏன் இந்த வேலை தொழில் அப்படின்னு சொல்றேன்னு சொன்னா, பணம் வர்றது அதில் தான். நம்ம ஜீவன அமைப்புகள் இருக்கிறத வந்து நம்ம வெளியில சம்பாதிக்கிறோமா, வீட்டில் சம்பாதிக்கிறோமா, அல்லது நம்ம வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறோமா, இணையத்தில் சம்பாதிக்கிறோமா, அப்படி சம்பாதிக்கிறோமா, பார்த்து சம்பாதிக்கிறோமா, பார்க்காமலேயே சம்பாதிக்கிறோமா, எப்படி சம்பாதித்தாலும் சம்பாத்தியம் வருவது ஜீவன அமைப்புகள் இல்லையா? அது இன்றைக்கு நல்ல விதமாக நடக்கக்கூடிய அமைப்பு. காலையில் வீட்டை விட்டு கிளம்புனோமா, சாயந்தரம் திரும்பி வரும்போது பாக்கெட்டில் இவ்வளோ காசு இருந்தது என்கின்ற ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நல்ல நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார்.
ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு கூட்டு சார்ந்த விஷயங்களை கூட இன்றைக்கு நல்லவைகள் நடக்கும். ஒரு நண்பர்களாக சேர்ந்து, ஒரு தெரிஞ்சவர்களாக சேர்ந்து இதை இன்னைக்கு இப்படி பண்ணலாமே, ஆளுக்கு ஒரு 10 ரூபா போட்டு இதை பண்ணுனா என்ன என்கின்ற மாதிரியாக கூட்டு முயற்சிகள் சரி வருமா என்று யோசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. யோசிக்கவே தேவையில்லை. துளாராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு அற்புதமாக இருக்கும்னு நான் நல்லா சொல்லியிருக்கிறேன். என்னதான் தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இல்லை என்றாலும் கூட கோச்சாரத்தில் வந்து 4 கிரகங்கள் வலுவான ஒரு நிலைமையில இருக்கிறது. எப்போதோ ஒரு முறை அத்தி புத்தார் போல வரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு 2025ஆம் ஆண்டு துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல வந்திருக்கிறது. ஆகவே எதையும் அப்படியே செய்து அதன் மூலமான வெற்றியை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மற்றவங்க உங்களை பார்த்து கொஞ்சம் யோசிக்கிற நாளாகவும் இந்த நாளை துளாராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியும். அதாவது எப்படி இதை பண்ணாரு, நம்மளால முடியலையே, இவ்வளவு நாள் அந்த திறமையை அந்த மனுஷன் எப்படி ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருந்தாரு, எந்த மாதிரி மற்றவர்கள் மூக்கில் மேல் விரல் வைக்கக்கூடிய அளவிற்கு எதையாவது ஒன்றை சாதிக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கிய விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 9ஆம் அதிபதி இன்றைக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார்னாலையா அப்பா கிட்ட ஏதாவது கருத்து வேற்றுமைகள் வரும். அப்பானால ஏதாவது ஒரு செலவுகள் வரும். ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை அப்பா கேட்ட காசை திருப்பி கொடுக்குற மாதிரி, அப்பாவுக்காக காசை கொடுக்குற மாதிரி அப்பாவால் ஏதேனும் ஓரளவுக்கு செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு சொந்த ஊரில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லையும் இது ஒரு வீட்டுக்கு காம்பவுண்டு போடணும், வீடே கட்டணும், கட்டிக்கிட்டு இருக்கிற வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வருது. ஆக எப்படியாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அவரவருடைய வசதிக்கேற்றாற் போல கையிருப்பு கொஞ்சமாவது செலவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பயண அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் தென் மாவட்டத்திலிருந்து வந்தவங்க திரும்பி ஒரு எட்டு தென் மாவட்டத்துக்கு வீட்டு ஊருக்கு போயிட்டு வந்துடலாம், இந்த வாரத்திலேயே இன்னும் 10 நாளுக்குள்ளேயே ஊருக்கு போயிட்டு வந்துடலான்ற ஒரு டிராவல் போகிறது அல்லது டிராவல் போகிறதுக்கு பிளான் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகளை 12ஆம் இடத்து சந்திரன் கண்டிப்பாக தருவார். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்புகள் உருவாக்கக்கூடிய அமைப்பு, எது நம்மக்கிட்ட இருக்கிற ஓட்டை அப்படிங்கிறதுல ஒரு தெளிவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன் இருக்கிறார் இல்லையா, ஒரு சுப செலவுகள் ஏற்பட்டாலும் கூட ஒரு நல்ல செலவுகள் தான். வீட்டிற்கு நல்ல பொருள் வாங்கினேன், ஒரு டிவி வாங்கினேன், ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினேன், ஒரு ஏசி வாங்கினேன் என்பது மாதிரியான எதுவும் செய்ய முடியாதவர்களுக்கு கூட எளிய பொருட்கள் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அத்தனையும் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல அட்டமாதிபதி இருக்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஷேர் மார்க்கெட் போன்ற யூக வணிகம் போன்ற நெட்டில் இணையத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண் காணாத அமைப்பில், பிறரை பார்க்க முடியாத அமைப்பில் டக்குன்னு காசு பணம் பாக்கெட்டில் வந்து விழுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். ஆக ஒரு லாபம் வரக்கூடிய நாளாக, வெற்றி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தரை மனம் மாறக்கூடிய அமைப்புகள் இன்னைக்கு செய்ய முடியும். நம்மகிட்ட அந்த மனுஷன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறார், நம்மளை ஜெயிக்க முடியாதுன்றதை இன்னைக்கு எப்படி காட்டுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோடு காட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோடு காட்டுற விஷயங்கள்லாம் இன்றைக்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு உயரமும் உத்வேகமும் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி நடக்காத விஷயம் ஃப்ளூக்கில் டக்குன்னு நடந்துடும். அது ஒரு பெரிய விஷயம். ஒரு போன வருஷம் முழுக்க 2024 முழுக்க இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்து ஒன்றுமே செய்யலைங்க. பார்த்தீங்கன்னா அந்த தை மாதத்துலேயே டக்குன்னு முடிஞ்சு போச்சே என்கின்ற மாதிரியாக இந்த தைக்குள்ளேயே இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே நல்ல விதமாக எதை நீண்ட நாட்களாக ஒரு வருட காலத்திரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதை அப்படியே நல்ல விதமாக நிறைவேற்றக்கூடிய யோக நாள், நல்ல நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான கலத்திர ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். இந்த நாள் கொஞ்சம் நல்ல விதமான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக மனைவியின் பேரில் தொழில் பண்ணக்கூடியவர்கள், மனைவியை ஐடியா கேட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள். சில பேர் வந்து வெக்கப்படாமல் வந்து எதையுமே வெளியில் சொல்லிடுவாங்க. நான் வந்து எதாக இருந்தாலும் என்னுடைய மனைவி பேச்சை கேட்டு தாங்க நான் செய்வேன், இதில் வந்து என்னங்க என் பொண்டாட்டி பேச்சை தானங்க நான் கேட்குறேன், உங்கள் பொண்டாட்டி பேச்சை கேட்டால் தானங்க தப்புன்னு வேடிக்கையாக பேசக்கூடியவர்களும் உண்டு. இந்த மாதிரியான எல்லாருக்குமே மனைவியின் பேச்சால் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே இருக்கிறது. ஆண்கள் அனைவருக்குமே பெண்களால் லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இதை வச்சுக்கலாங்க. 7ஆம் பாவகம் எதிர்பாலினத்தவரை துரிக்கக்கூடிய ஒன்று. அம்மாவாலேயோ அக்காவாலேயோ தங்கையாலேயோ தன் மகளாலேயோ தாரத்தாலேயோ இன்றைக்கு ஒரு நிம்மதியான அமைப்பு, பூரிப்பான அமைப்பு. இந்த பாருங்க, மனைவி பேச்சை கேட்டேன், பொண்ணு பேச்சை கேட்டேன், அக்கா தங்கச்சி பேச்சை கேட்டேன், அதனால எனக்கு இந்த மாதிரியான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனை தீர்ந்திருக்கு, இதை நான் முன்னாடியே கேட்டிருக்கணுங்க என்கின்ற மாதிரியே ஆண்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களால் ஏற்பட்டிருந்த மன கஷ்டம் தீரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே 6ஆம் அதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். கடன் வாங்கி ஒரு உருப்படியான விஷயம் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதாவது கடன் வாங்குறத எல்லாத்தையுமே நம்ம நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணிவிடுவோம்னு சொல்ல முடியாது. நம்ம நினைக்கிறது இதுக்காகத்தான் வாங்குறோம், இது இப்படித்தான் செலவாகும்னு நினைப்போம். ஆனால் பாருங்க, கடன் வாங்கின உடனே ஒரு மருத்துவ செலவு வரும். வாங்கின பணம் வீட்டிற்காக செலவு பண்ணணும்னு நினச்சிருப்போம். ஆனால் அது பார்த்தா டக்குன்னு வந்து ஆஸ்பத்திரி செலவாக போய் மாறும். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரு கடனை வாங்கி அது நல்ல விஷயத்திற்காக செலவு பண்ணக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டு. ஒரு வீடு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணுறேன், இன்றைக்கி வந்து நாள் நல்லா இல்லை, இன்னும் ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன், இன்றைக்கி வீட்டில் வச்சுக்கலாம் என்கின்ற மாதிரியாக எதிர்காலத்தில் ஒரு சொத்து சேர்க்கைக்காக கடன் வாங்கக்கூடிய கடன் அமைப்புகளை கையெழுத்து போடக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தாய் தந்தை வழி உறவுகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு பங்காளி தகராறுகள் இருந்தவர்கள், சொத்துக்களை பிரிச்சுக்க முடியாமல் இருந்தவங்க, அண்ணன் தம்பி இப்படி பண்ணுறாங்க அல்லது சித்தப்பா பெரியப்பா மக்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்க என்கின்ற மாதிரி பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள், முன்னோர் வழி சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு அதற்கான தீர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காலையில் 10:03 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. காலையில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். 10 மணிக்கு பிறகு தான் கொஞ்சம் குழப்பங்கள் ஆரம்பிக்கும். சந்திராஷ்டமம் இன்றைக்கும் நாளைக்கும் நீடிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பொதுவாகவே தேய்பிறை சந்திராஷ்டமம் ஏதாவது ஒரு குழப்பத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பது தான் உண்மை. ஆனாலும் ஒரு நிலையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, ஆனாலும் தேய்பிரையாக இருக்கிறார் இல்லையா, மனசு மட்டும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வந்துடாது. எதுவும் ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு சுமூகமான நாளாகவே சந்திராஷ்டம நாள் இந்த நாள் இருக்கும். ஆனால் எதுலேயும் கொஞ்சம் முடிவு எடுக்கிறதுல இன்னைக்கு யோசிச்சு பண்ணுங்க. பெரியவங்க கிட்ட ஏதாவது கேட்டுட்டு ஒரு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு வேலை மாற்றத்தை செய்யக்கூடிய எந்த முடிவையும் இன்னைக்கோ நாளைக்கோ நாளை கழிச்சோ தடாலடியாக எதையும் செஞ்சிட வேண்டாம். ஆகவே பொறுமை நிதானம் தேவைப்படக்கூடிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. விலை உயர்ந்த பொருட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேங்க்குக்கு போகிறவங்க வர்றவங்க கொஞ்சம் அக்கம் பக்கம் தங்களுடைய கவனத்தை திசை திருப்ப விடாமல் நேர்மையாக உங்களுடைய கவனத்திலே இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ரொம்ப அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஓடிபி சொல்கிற விஷயம், ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வருது, எஸ்எம்எஸ்ல ஒரு லிங்க் வருது, அந்த லிங்க் அழுத்துங்க, இந்த லிங்க் அழுத்துங்க, இந்த மாதிரியான ஃபேக் மெசேஜை வந்து நம்ப தேவையில்லாத நம்பக்கூடாத சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போடுறாங்க. ஒரு சட்டை கூட ஒரு புது ட்ரெஸ்ஸாக ஒரு 10 தடவைக்கு மேலே அதை போட மாட்டாங்க. எப்போவுமே அயன் பண்ணி போடுவாங்க. அவங்களுக்கு மேட்சாக ஒரு மாதிரி சிலு சிலுன்னு இருக்கிற மாதிரி அவங்கள பார்த்தோன்னே பரவாயில்லையே இன்றைக்கி நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்களே, நல்ல சேரீ கட்டியிருக்கிறாங்களே, நல்ல சட்டை போட்டிருக்காங்களே, இவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரியான அருமையான ஒரு டிசைனை போட்டிருக்காங்களே என்கின்ற மாதிரி எப்போவுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கசங்காத அழுங்காத ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய துணிமணிகளை விரும்பி அணியக்கூடியவர்கள், அதற்கான அமைப்பு இருப்பவங்க, அவங்களுடைய ஜாதகம் அப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இவருடைய கேள்வி இன்னும் கொஞ்சம் நீளமாகவே போகுது. சில பேர் வந்து பர்ஃப்யூமாக அப்படி இப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எந்த கிரகம் கொடுக்குது அப்படிங்கிறத கேட்கிறார். உண்மையை சொல்லப்போனால் தன்னை சுற்றி ஒரு வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை வைத்துக் கொள்ளுபவர்கள், நம்முடைய ஆடை நம்முடைய ட்ரெஸ்ஸு வந்து அடுத்தவங்களுடைய கவனத்தை கவரணும். பொதுவாகவே எல்லாரும் அந்த எண்ணத்துல தான் போடுவோம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சட்டை போடும்போதே இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான். மானத்தை மறைப்பதற்காக ஆடை என்றாலும் கூட சில நேரங்களில் அந்தஸ்தை காட்டி கொடுப்பதற்காகவும் ஆடை அமைப்புகள் வந்து விடுகிறது இல்லையா? இந்த மாதிரியான அமைப்புகளில் ஆடையை விரும்பி அணிபவர், தன்னை பொருத்தமாக அதை செலக்ட் பண்றவர் எல்லாருக்குமே சுக்கிரன் என்கின்ற கவர்ச்சி கிரகம் அப்படியே வலுவாக இருக்கிறதாங்க உண்மை. சுக்கிரனுடைய வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய ரிஷபமும் துலாமும் அந்த சுக்கிரனை ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகள், முக்கியமாக சந்திர அதியோகம்ன்றதை அடிக்கடி சொல்லுவேன். பௌர்ணமி சந்திரனுக்கு நேர் எதிரே அப்படியே ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு 10ஆம் இடத்தோடு 4ஆம் இடத்தோடு இந்த ரெண்டு கேந்திரம் ரொம்ப முக்கியம். 4 10ஆம் இடங்கள்ல தான் ஒருத்தர் வந்து எப்படிப்பட்ட தன்னை எப்படி அலங்கரிச்சுக்கிறது அப்படிங்கிறத காட்டுது. ஆக இந்த பாவகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற ரிஷபம் துலாம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற சுக்கிரன் வலுத்து ஆட்சி உச்சமாக அல்லது சந்திரனுக்கு அதியோகத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவர் தன்னை அலங்கரிச்சுக்கிற அலங்கார பிரியனாக இருப்பார். சுக்கிரன் தாங்க முக்கியமான ஒரு கிரகம். சுக்கிரன் உச்சமானவர்கள் எப்பவுமே வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் கவனத்தை செலுத்தக்கூடியவர்களாக நிச்சயமாக இருப்பார்கள். அதீதமான சுபத்துவம் சுக்கிரன் பெற்றவர்கள் எல்லோருமே மிக கவனமாக, சில பேரை பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, நைட் ஒரு ஈவினிங் ஒரு ட்ரெஸ்ஸு மாற்றுவாங்க இல்லையா? இந்த மாதிரியான ஆட்களும் அந்த சுக்கிரன் வலுத்தவர்களாக சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசை அமைப்புகள் நடப்பவர்களாக இருப்பார்கள். ஆகவே ஆடைக்கு பெயர் போன ஆடைக்கு முழுமையான காரக கிரகம் அப்படின்னு பார்த்துட்டாலே சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய வீடுகளும் ஜோதிடத்துல வந்து ஒரு காம்பினேஷன் அப்படிங்கிறத ரொம்ப அடிக்கடி சொல்லுவேன். அதாவது எல்லா நிகழ்வுகளும் எல்லா இணைவுகளும் சரியாக இருக்கின்ற அமைப்புகளில் தான் ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறத அந்த காம்பினேஷன் சொல்றோம். ஆக இப்போது நான் சொன்ன மாதிரி ரிஷபம் துலாம் என்கின்ற அந்த இரண்டு சுக்கிரனுடைய வீடுகள் சனி செவ்வாய் போன்ற ராகு போன்ற கேது போன்ற பாவர்களால் கெடாமல் இருந்து 4 10ஆம் இடங்கள் வலுத்திருந்து எல்லாவற்றிற்கும் மேலான லக்னாதிபதியும் ஒரு நிறைவான ஒரு நல்ல அமைப்பிலிருந்து அதன் பிறகு சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்கிறாரோ உச்சமாக இருக்கிறாரோ செவ்வாய் சனி ராகு போன்ற கேது போன்ற பாவர்களோடு கலக்காமல் இருந்து இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமா அமாவாசை சந்திரன் சொல்லப்படக்கூடிய, ஏன்னா பாவர்களோடு கலக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய ஒளிப்பொலிவை தன்னுடைய பலத்தை அவர்களுக்கு தந்து தான் பலம் இழக்கிறார் என்பதுதான் ஒரு ஜோதிட விதி. எப்பவுமே அவர் சூரியன் கூடயே போய்கிட்டு இருப்பார். ஒரு 40 டிகிரிக்கு மேல 49 டிகிரிக்கு மேல சூரியனுக்கு முன்பின் அவர் விலக முடியாது. அதனால பெரும்பாலான நேரங்கள் அஸ்தங்கத்தை அடைவார். அந்த அஸ்தங்க தோஷமும் அடையாமல் நிறைவாக முழுமையாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஆடை பிரியராக வாசனை திரவியங்கள்னு சொல்லப்படக்கூடிய சென்ட் இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு தன்னை சுற்றி ஒரு நல்ல சூழல் இருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கக்கூடியவராக பார்த்து கொள்வார் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.